ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P Motto channel. இந்த வீடியோவில் உங்களுக்கு நோய் வராமல் இருக்கணுமா, திடகாத்திரமாக இருக்கணுமா, நல்லா தெளிவாக இருக்கணுமா, ஆரோக்கியமாக இருக்கணுமா, அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள். ஓட வேணாம், நடக்க வேணாம், எதுவும் ஒன்று நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸசைஸ் பண்ண தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. பெரியோர்கள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய தாரக மந்திரம் ஒரு வாக்கு என்ன தெரியுங்களா? யார் ஒருத்தர் பசித்த பின் புசிக்கிறாங்களோ, உங்கள் இதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கேள்விப்பட்டிருக்கிறோம், நம்மளுக்கு தெரியும், ஆனால் பின்பற்றதில்லை. அதை அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பெரியோர்கள் கண்டுபிடிச்சி சயின்டிஃபிக்கலியாக கண்டுபிடிச்சி வச்சிருந்தாங்க. அவங்க வாழ்ந்திருக்கிறார்கள், இளமையோடு இருந்திருக்காங்க. அதாவது வந்து இளமையோடு இல்லாமல் என்னது மிக திடகாத்திரமாக நோய் இல்லாமல் வாழ்ந்து நம்மளுக்கு அந்த சான்றுகளை விட்டுட்டு போயிருக்காங்க. எவிடன்ஸ் இருந்தும் நம்ம கேட்கறதில்ல. என்ன தெரியுங்களா? யார் ஒருவர் தனக்கு பசித்த பின்னாடி சாப்பிட்றாங்களோ, புசின்னா சாப்பிட்றது இல்லையா? யார் ஒருத்தருக்கு தம் தனக்கு பசி வந்த பின்னாடி உணவை உண்கிறார்களோ, உணவை எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நோய் வருவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் யார் கேட்குறோம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் ஒரு பெரிய தப்பு பண்ணுறோம் தெரியுங்களா? நிறைய பேர் பாருங்கள், ஒருத்தர் சாப்பிட்டுப்பார். எப்படிங்க? ஒருத்தர் அவருக்கு பிடிச்சமான ஒரு எடுத்துக்காட்டாக பிரியாணி சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மத்தியானம் ஒரு மணிக்கு பிரியாணி சாப்பிட்டார். நேராக யாரோ ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை போகிறார். அங்கே சாப்பிட சொல்கிறாங்க. ஒரு நபர் சாப்பிட்டு வந்த பின்னாடி என்ன சொல்லணும்? இல்லைங்க நான் சாப்பிட்டேன், எனக்கு இப்போது வயிறு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுமே இல்லையா? ஆனால் ஒரு சர்வே சொல்லுது, நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் மறுப்பதே இல்லையா. டீ குடித்தா டீ, போண்டா சாப்பிட்டாங்கன்னா திருப்பியும் போண்டா, பிரியாணி சாப்பிட்டு திருப்பி யாராவது கூப்பிட்டாங்கன்னா திருப்பியும் பிரியாணி சாப்பிட்றாங்களாம், திருப்பியும் சாப்பாடு சாப்பிட்றாங்களாம். அதை மறுப்பதே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நிறைய பேர் ஒபிசிட்டியாக இருப்பதற்கு காரணம், நிறைய பேர் நோயாளிகளாக இருப்பதற்கு காரணங்க. எப்படி நோய் வருதுன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. ஏற்கனவே நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டு வந்த சாப்பாடு நெஞ்சு மேலே அப்படியே இருக்குது, ஜீரணம் ஆகாமல் இருக்குது. சாப்பிட்டு வந்துட்டீங்களா? என்ன ஆகும் உங்களுக்கு? ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆயின்னு இருக்குது. இப்போ நீங்கள் ஃபுல்லாக திருப்பியும் ஒரு பிளேட் பிரியாணி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த பாடி என்னத்துக்குங்க ஆகுங்க? உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வச்சுப்பீங்க அரிசி? எவ்வளோ வைப்பீங்க? ரெண்டு கிளாஸ் வைப்பீங்க. உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நினச்சிக்கங்க. ரெண்டு பேருக்கு உண்டான சாதம் வெந்துன்னு இருக்குது. எங்கே குக்கர்லேயோ இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் என்னமா சமைச்சுன்னு இருக்காங்க, பாதி வெந்துன்னு இருக்குது. உங்கள் உங்கள் வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் கெஸ்ட்டு வராங்க. இன்னும் ஒரு கிளாஸ் அரிசி நீங்கள் போடணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவீங்க? வெந்து கொண்டு இருக்கக்கூடிய சாதத்திலே இன்னொரு கிளாஸ் அரிசியை போடுவீங்களா, இல்லை தனியாக வைப்பீங்களா? சரி, நீங்கள் உங்கள் உங்களுடைய மனநிலைக்கு வந்துடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வெந்து கொண்டு இருக்கக்கூடிய சாதத்திலேயே இந்த ஒரு கிளாஸ் அரிசியை போடுறீங்க. போட்டால் என்ன ஆகும்? ஒன்று குத்தல் பட்டுரும்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. என்ன ஆகும்? பாதி வெந்தும் பாதி வேகாமல் இருக்கும். அது சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு கேடு, அரிசியே கெட்டு போயிடும் இல்லையா? யாரும் சாப்பிட முடியாது போயிடும். அந்த மாதிரி தாங்க நாம் பண்ணின்னு இருக்கிறோம் நம்ம பாடியை. ஏற்கனவே சாப்பாடு நம்ம அங்கே என்ன ஆயினுக்குதுன்னா ஜீரணம் ஆயின்னு இருக்குது பாதி. அதில் புது சாதமும் புது சாப்பாடை உள்ளே போடுறீங்களே, அது எப்படிங்க ஜீரணிக்கும்? அப்போ ஒன்று குத்தல் பட்டுறாதா? உடம்புக்கு அது ஏற்றுக்காது போயிடாதா? அப்போ தான் அதுக்கு தான் ஃபுல்லாகவே மோஷனில் திருப்பி விட்டுறது. யார் வயிறு லோட் பண்ணுறாங்களோ அதுலேருந்து எந்த சத்து பொருட்களும் உடம்பு எடுத்துக்காதுங்க. அதுவும் நைட் பிரியாணி வேறு இப்போ சாப்பிட்றோம் நம்ம. ஏங்க மிட் நைட்டில் ஒரு பயாலஜிக்கல் ரிதம் நம்ம பாடியில் ஓடினுக்குதுங்க. தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்குறதில்ல, சாப்பிட்றது. சாப்பிட வேண்டிய நேரத்தில் தூங்குறது. பசிக்கக்கூடிய நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க, பசிக்காத நேரத்தில் சாப்பிட்டு பின்னாடி சாப்பிட்றது. இப்படியெல்லாம் சாப்பிட்டா அதுவும் மிகப்பெரிய ஒன்று என்ன தெரியுங்களா? நல்லா ஃபுல்லாக பிரியாணி கட்டிட்டு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டருக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஏங்க நீங்கள் சாப்பிட்ட உணவு ரொம்ப கடினமான உணவுங்க. அதுக்கு தகுந்தாற் போல் உடல் உழைப்பு வேணுங்க. உடல் உழைப்பு இல்லாமல் நீங்கள் அந்த சாப்பாடை சாப்பிட்டு ஏசி ரூமில் இருந்தீங்கன்னா இதில் வேறு டீ, போண்டா, பஜ்ஜி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி ஜீரணம் ஆகாததுக்கு முன்னாடியே போடுறீங்களே, அந்த உடம்புல நோய் வராமல் என்ன பண்ணும்? அந்த மிஷினே திணறும். அதை தாங்க சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் சாப்பிட்டாங்கன்னா, களி சாப்பிட்டாங்கன்னா கூட என்ன பண்ணணும்னா ஜீரணம் ஆகிற அவ்வளோ நான் அவங்க கடினமாக உழைவாங்க, அதனால நோய் வராமல் இருந்துச்சு. சற்று யோசித்து பாருங்கள், அவங்களுக்கு நோய் எப்படி வராது இருந்துச்சு? அவர்கள் சாப்பிட்ட இது எவ்வளோ கடினமான உணவை சாப்பிட்டாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கடினமாக வேலை செஞ்சு அந்த எனர்ஜியெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை கரைச்சி அந்த குளுக்கோஸ் இருக்குது. நம்ம நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க? சாப்பிட்ட சாப்பாடுக்கு மேலேயே சாப்பிட்றது, டீ, போண்டா, வடை, பஜ்ஜி திருப்பி போட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த மிஷின் ஒரு அளவுக்கு பார்க்கும்.
அதுக்கு அது அதுதாங்க நான் சொல்கிறது. அந்த ஒபிசிட்டி வரக்கூடிய சமயத்தில் சர்க்கரை வியாதி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் நாமளே உருவாக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் தெரியுமா? இது ஆகாது, அது ஆகாது, இது சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பத்தியம் இருப்பாங்க பாருங்கள். நல்லா பாருங்கள். சுகர் வந்தால் நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, சப்பாத்தி சாப்பிடுங்க, களி சாப்பிடுங்க. கரெக்டுங்க. களியில் அயன் சக்தி இருக்குது, நிறைய சக்தி இருக்குது, நான் நான் ஒன்றும் சொல்லலை. அதே மாதிரி கோதுமையில் புரோட்டீன் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, ஓகே. ஆனால் நைன்டி பர்சன்ட்டு கோதுமையும் களியும் எல்லாம் குளுக்கோஸை சார்ந்தது தான். நம்ம நிறைய தப்பு தப்பாக உணவு முறைகளை வச்சுருக்கிறோம். சுகர் வந்ததும் சப்பாத்தி சாப்பிடணும். சப்பாத்தி சாப்பிட்டா சுகர் குறைஞ்சிருங்களா? சாதமும் களியும் சப்பாத்தி எல்லாமே குளுக்கோஸுங்க, குளுக்கோஸுங்க. தெரியவே தெரியுதுல நம்ம ஆளுங்களுக்கு. அது சப்பாத்தி சாப்பிட்டா இவங்க சுகர் வந்ததும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அது தவறான ஒரு எண்ணங்க. யாருங்க சொன்னதுனே தெரில. சப்பாத்தி சாப்பிடுங்க, அதுவும் ஒரு சப்பாத்தி ரெண்டா ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றாங்களா, நாலஞ்சு சப்பாத்தி சாப்பிட்றது. இந்த மாதிரி தவறான உணவு பழக்கங்கள் மூலமாக தான் நம்மளுடைய உணவுக்கு அதிகப்படியான ஒரு ஒரு பேர்டனை, ஒரு வெயிட்டை வந்து கடினமான இதை கொடுக்குறோம். அதனால் என்ன பண்ணோம், அதுவும் தாக்கு பிடிச்சி தாக்கு பிடிச்சி அது எவ்வளோ ரன் பண்ண முடியுமோ கஷ்டப்பட்டு முக்கி மோதி அதை ரன் பண்ணும். ஒரு சில சமயத்தில் அது என்ன பண்ணிடுனா அப்பாடான்னு விட்டுடும். அப்போ தாங்க உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பும் செயல் செயல் இழந்து கொண்டே இருக்கும். அப்போ தாங்க நோய் மேலே நோய் வந்துனே இருக்கும். ஏன்னா நம்ம முதல்ல ஆடின ஆட்டம் அப்படி அப்படி பழக்கப்படுத்தியிருப்போம் நம்மளுடைய உடம்ப. அவ்வளோ டேமேஜ் பண்ணியிருப்போம் நம்ம உடம்ப, அவ்வளோ துட்சமாக மதிச்சிருப்போம் நம்ம உடம்ப. ஒன்றுத்துக்கு கூட நம்ம உடல் உறுப்புகளை வந்து லவ் பண்ணிக்க மாட்டோம். அதை அவ்வளோ கஷ்டப்படுத்திப்போம். அதுக்கப்புறம் இவங்க கஷ்டப்படுவாங்க, அது ஃப்ரீயாயிரும். அதனால் உணவு முறைகளை சரியாக கடைப்பிடிங்கள். பசித்த பின்னு சாப்பிடுங்க, உங்களுக்கு நோயே வராது. ஓகேங்களா? Thank you.